வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இறைவன் வேறு குரு வேறு இல்லை அன்பர்களே. எப்படின்னா, இந்த பாடலே பாருங்கள். அண்டமதில் குருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் அறதாகி கொண்ட மேலாம் யூருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் என்னை அறிய நினைந்தேனப்போ, கண்ட பலன் என்னை அறிய நினைந்தேனப்போ, கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி ஏனும் என் மெய்யுணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. குண்டலினி ஏனும் என் மெய்யுணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. வாழ்க வளமுடன். உண்மையிலே அன்பர்களே, நமது ஆசான் சுவாமிஜி அவதாரத்துக்கெல்லாம் அவதார புருஷர். அதையும் தாண்டிய நிலையில் நமது அவதார புருஷர் சர்க்குரு. என்ன சொல்கிறதுனே தெரியல. வள்ளல் பெருமான் சொல்கிற மாதிரி உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஊற்றெடுக்கும் கண்ணீர் மல்க நிலை தான் இருக்கிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு மகான்களுமே மாணிக்க வாசகராக இருக்கட்டும், பட்டினத்தாரும் பாடல்களை நிறைய எழுதியிருக்காங்க, பாடியிருக்காங்க. வள்ளல் பெருமான் எழுதாத கவியா, பாடாத பாடல்களா? சுவாமிஜி எழுதாத கவியா, பாடலா? சர்க்குரு நிறைய கவி எழுதியிருக்காங்க, பாடலும் பாடியிருக்காங்க. நிறைய மகான்கள், சித்த புருஷர்கள் எல்லாமே அந்த இறை நிலையை, அந்த இறை பொருளை, இறை திணிவை பாடி பாடியே உருகி போனார்கள். அது பாருங்க, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, நாதமுடி மேலிருந்து வெண்ணிலாவே, அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. நீங்கள் உடலாக பார்த்தீங்கன்னா இரவு பகல் எல்லாம் வருது. அது உங்கள் கான்ஷியஸ் ஃபிசிக்கலாக இருக்கும்போது இப்படி இருக்குது, ஃப்ளக்சுவேஷன் இருக்குது. உண்மையிலே இந்த பரமாணு சூட்சும தேகம் தான், ஸ்தூல தேகத்தில் தான் இந்த ஆட்டம்லாம். சூக்கும தேகத்துக்கு ஏது இரவு பகல் கிழக்கு மேற்கு? நீங்களும் சூக்குமமாக பார்த்தீங்கன்னா எந்த சூக்குமமாவது அதை அமர வைக்க முடியுமா, படுக்க வைக்க முடியுமா? அது கிழக்கு மேற்கு இருக்கா, இரவு பகல் இருக்கா? அதுதான் சொல்கிறார், நான் கரைஞ்சி போகணுன்றது எப்படி மறைமுகமாக கேட்டிருக்கார் பாருங்கள், ஹாஸ்டலாக போகணும்னு. அவர் சொல்கிறாரு, ராப்பகலில்லாவிடத்தே வெண்ணிலாவே, ராப்பகலில்லாவிடத்தே வெண்ணிலாவே, நானும் இருக்க எண்ணி வாடுகின்றேன் வெண்ணிலாவே, ஆறுமறியாமல் இங்கே வெண்ணிலாவே, அருளாளர் வருவாரு சொல்லாய் வெண்ணிலாவே, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. அப்புறம் சொல்கிறார் பாருங்க, அந்த ஒவ்வொரு அணுவுமே வெண்ணிலா தானே, அதுக்கு ஏதோ ஒரு அன்கிளச்சஸ் இருக்கா? ஒரு அணு சுற்று பிரம்மக்கடலில் குட்டி குட்டியாக சுற்றுது, அது யாராவது பிடிச்சிட்டு இருக்காங்களே, எவ்வளோ ஃப்ரீடமாக அந்த பிரம்மக்கடல், எல்லை இல்லாத பிரம்மக்கடலில் அந்த ஒவ்வொரு அணுவுமே நிலா, வெண்ணிலா. அது எப்படின்னா அது ஞான நிலைன்றது, அது அன்கிளச்சஸ் ஸ்டேட். அதாவது ஞானமயமாய் விளங்கும் வெண்ணிலாவே, ஞானமயமாய் விளங்கும் வெண்ணிலாவே, என்னை நான் அறிய சொல்லு கண்ணாய் வெண்ணிலாவே, வாசி வாசி என்றுரைத்தாய் வெண்ணிலாவே, அந்த வாசி என்ன பேசி கண்டாய் வெண்ணிலாவே, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, நாதமுடி மேலிருந்து வெண்ணிலாவே, அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. உண்மையிலே எல்லா மகான்களுமே நம்மளை தடுத்தார் கொண்டு எப்படியாவது உணர்ந்துருங்கம்மா, உணர்ந்துருங்கப்பா நமக்காக மன்றாடிக்கிட்டு இருக்காங்க சூக்கும தேகத்தில். அதை உணர்றவங்களுக்கு தெரியும், உணராதவங்களுக்கு நம்மளை 24 மணி நேரம் அவங்க சூழ்ந்து நம்மை சூழ்ந்து தடுத்தார் கொண்டு நம்முள்ள என்ட்ராகிறதுக்கு உயிர்கலப்பு தொடர்பு கொண்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நாம் கொஞ்சம் ஃபிசிக்கல் வேர்ல்டில் பரபரப்பாக இருக்கிறதுனால அது தெரியல நண்பர்களே. அதனால் கொஞ்சம் நீங்கள் இறங்கி வாங்க, அமைதியாக இருங்க. அந்த நோக்கத்தை முடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஏற்பாடு பண்ணிவிட்டு அப்புறம் அந்த கடமைகளையும் கூட செய்யலாம். வாழ்த்துக்கள். எனக்கு அது இன்றைக்கி இன்னும் அது அந்த அந்த உணர்வு 2 நாளாகவே அதிகமாக இருக்குது. Magaragathil ஐயா அந்த இடத்துல இருக்கிறதுனால என்னால் வந்து அது என்னென்னவோ வருது, என்ன சொல்லணும்னு சொன்னேன். பட் ஆனால் இதை தான் சொல்லணும்னு தோணுச்சு. நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.